இன்னும் குறிப்பாக என்ன சொல்லுவாங்கன்னா, தமிழ்நாட்டில் வந்து தேவதாசி முறை இருந்தது, பெண்கள் பாலியலுக்காக பயன்படுத்தப்பட்டார்கள், ராஜராஜ சோழன் பொது பொதுவெளியில இந்த பெண்களை தரதரன்னு இழுத்து வந்து கோயில்ல விட்டாரெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா வட இந்தியாவுல மகத பேரரசுல கணிகையர் முறைன்னு ஒரு முறை இருந்தது. சாணக்கியர் அர்த்தசாஸ்திரத்துல குறிப்பிடுறாரு, மெகஸ்தனிஸ் வந்து இண்டிகால குறிப்பிடுறாரு. அறிவு இருக்கிறவங்க படிக்கலாம். அப்ப வந்து கணிகையர் முறைன்னு ஒரு முறை இருக்கிறப்போ பிற்காலத்துல என்ன ஆகுதுன்னா, அந்த கணிகர் முறையை பத்தி நம்ம சொல்லணும் அப்படின்னா, அரசருடைய ஓலையை பெற்று ஒரு நபர் வர்றாங்கன்னா அந்த நபர் சொல்றதெல்லாம் அந்த பொண்ணு கேட்கணும், இல்லாட்டி இந்த பொண்ணுக்கு சவுக்கடி கொடுக்கப்படுங்கிறது கணிகையர் முறை. வைசாலி என்ற நகரத்திலே ஒரு குடும்பத்துல பிறந்த பெண் குழந்தைகள்லாம் பிடுங்கப்பட்டு அரசுக்கு தேவையான முறையில தனியாக வளர்க்கப்பட்டார்கள் என்பது கணிகையர் முறை. கணிகையருங்கிறவங்க வந்துட்டு வயசானா கூட அவங்க அந்த முறையிலேருந்து வெளியேறணும், அவங்க உடம்பு ஒத்துழைக்காதப்ப அவங்க வெளியேறணும்னா கூட அரசாங்கத்துக்கு ஒரு பணம் கொடுத்துட்டு தான் வெளியேறணும். அப்படி இல்லாட்டி அவங்க உடம்பை இழந்தால் கூட அரசாங்கத்துல ஒரு பணியாளரா வேலை பார்க்கணுன்றது கணிகையர் முறை. இவங்க சொல்றாங்கல்ல அசோகராட்சி நல்லாட்சி, அப்பெல்லாம் இருந்த முறை தாங்க இது கணிகையர் முறை. பின்னாடி பல்லவர் காலத்துல இந்த கணிகையர் முறை தமிழ்நாட்டுக்கு வருது. எப்படின்னா, இந்த சமண பௌத்த மதங்கள்ல வந்து இந்த முறையை ஓரளவுக்கு எடுத்துக்கிறாங்க. பௌத்தர்கள் அவங்க கோயில்ல கணிகையரை வச்சிருக்கிறாங்க. சைவமும் வைணவமும் தலையெடுக்கிறப்போ அந்த பௌத்த விகாரங்கள் சைவ வைணவ கோயிலா மாத்தப்படுறப்போ இந்த கோயில்ல இருக்க கணிகைகள் பல ஆண்டுகளா இருக்கிறாங்க, பல தலைமுறையா இருக்கிறாங்க. அவங்களுக்கு யார் அப்பா யார் அம்மாலாம் தெரியல. அவங்களை வெளியேற்ற முடியாதுன்றதுனால அவங்களுக்கு கணிகையர்னு பேர் வச்சு கோயிலே இருக்கிறதுக்கு அனுமதிச்சு அப்படியாக ஒரு முறை பல்லவர் ஆட்சி காலத்துல தோன்றுது. ஆனா பல்லவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, கணிகையர் முறையை சேர்ந்தவர்கள் திருமணம் செய்து கொள்ளலாம், கணிகையர் முறையை சேர்ந்தவர்கள் படிக்கலாம், கணிகையர் முறையை சேர்ந்தவங்க அந்த அது பிடிக்கலன்னா அதை விட்டு வெளியேறலாம், அனைத்து உரிமைகளும் அவங்களுக்கு கொடுக்கப்படுது. கணிகையர் முறையை சேர்ந்த பெண்களுக்கு சொத்துரிமை முறை கூட கொடுக்கப்படுது, எல்லா உரிமையும் கொடுக்கப்படுது. சோழர் காலத்துல இந்த முறை தேவர் அடியார் முறைன்னு மாறுது. அவ்வளவுதான். அவங்களுக்கும் அனைத்து உரிமையும் கொடுக்கப்பட்டது, அவங்க பாலியலுக்கு பயன்படுத்தவில்லை. கனடா நாட்டை சேர்ந்த லெஸ்லி சியோர் அப்படிங்கிற ஒரு ஆய்வாளர் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோயில் பெண்களை பத்தி பிஹெச்டி ரிசர்ச் பண்றாங்க. தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது ஆண்டுல ஆரம்பிச்சு ஆயிரத்தி முன்னூறாவது ஆண்டு வரைக்கும் சோழர் காலத்தில் இருந்த அத்தனை கல்வெட்டுகளையும் எடுத்து பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, சோழர் காலத்தில் கோவில் பெண்கள் ஒருபோதும் பாலியலுக்காக பயன்படுத்தவே படவில்லை என்று அவர்கள் சொல்கிறார்கள். பிஹெச்டி தீசிஸ். ஆனால் இதே காலகட்டத்தில் ஆந்திராவில் கோயில் பெண்கள் தவறாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோயில் பெண்ணை பாத்தீங்கன்னா அவங்க ஒவ்வொருத்தவங்களும் கடவுளுக்கு ஒரு முறை வச்சுப்பாங்க. இப்ப சைவத்துல பாத்தீங்கன்னா சன்மார்க்கம், சகமார்க்கம், சத்புத்திர மார்க்கம், தாச மார்க்கம்னு நாலு மார்க்கம் இருக்கு. தில்லைக்கு அதனாலதான் நாலு வாசல் இருக்கும். சன்மார்க்கம், சகமார்க்கம், தாச மார்க்கம், சத்புத்திர மார்க்கம். உதாரணம் சொல்லணும்னா திருஞான சம்பந்தர் இறைவனை வந்து அவரோட அப்பான்னு கருதுவார், புத்திர மார்க்கம். புரியுதா உங்களுக்கு? சகாவா கருதுறது சகமார்க்கம். இப்ப சுந்தரர் பாத்தீங்கன்னா ஒரு நண்பனா கருதுவார். இப்படி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு மார்க்கம் இருக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா தாச மார்க்கம், நான் வந்து அடியேன் தொண்டன்னு கருதுவார். இப்ப கடவுள் வந்து எல்லாருக்கும்